Hi friends, welcome to Rajini Arumugam. Tamil, Malayalam, Telugu இப்படி அனைத்து லாங்குவேஜிலும் பார்த்தீங்கன்னா எந்தெந்த படங்கள் இண்டஸ்ட்ரி படங்களா இப்போ இருக்குது அப்படிங்கிற தகவலை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண வந்திருக்கேன். இந்த வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சமீபத்தில் மலையாளத்தில் வெளியான இம்ரான் படம் தான் இண்டஸ்ட்ரி ஹிட்டா இருக்குது. பாலிவுட்ல பார்த்தீங்கன்னா அமீர்கான் நடித்த டங்கல் படம் தான் இண்டஸ்ட்ரி ஹிட் படமா இருக்குது. தெலுங்குல பார்த்தீங்கன்னா புஷ்பா 2 தான் வந்து இண்டஸ்ட்ரி படமா இருக்குது. கன்னடத்தில் வந்து யாஸ் நடித்த KGF 2 தான் இண்டஸ்ட்ரி ஹிட் படமா இருக்குது. தமிழில் பொறுத்த வரைக்கும் கேட்கவே வேணாம், சூப்பர் ஸ்டார் படம் தான் 2.0 படம் தான் இண்டஸ்ட்ரி ஹிட் படமா இருக்குது. மற்ற மொழிகளில் பார்த்தீங்கன்னா மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் தமிழில் மட்டும் பார்த்தீங்கன்னா தலைவர் மட்டுமே வந்து அப்போ வந்து இப்போ வரைக்கும் இருக்கிறாரு நிரந்தரமா. ஆனால் பாருங்க, ஒருத்தர் வந்து உச்சத்தில் இருக்கீங்க, உச்சா போயிட்டு இருக்கேன், கக்கா போயிட்டு இருக்கேன் அப்படின்னு பாரு. ஆனால் அவரால் வந்து ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட் கூட கொடுக்க முடியல. இண்டஸ்ட்ரினாலே தலைவர் தானே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி.